ஹலோ மக்களே, ஒரு தரமான பிரியாணி கிடைக்குதுன்னு சொன்னாங்கங்க. அதுவும் சூப்பரான ஆம்பியன்ஸோட விடுவோமா அப்படி நாங்கள் வந்த ஷாப்பு தான் நம்ம கோயம்புத்தூர் சங்கனூர் ரோட்டில் இருக்கக்கூடிய ஃபுல்லி பிரியாணிங்க. ஸோ இவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலே இந்த முருங்கைக்கீரை சிக்கன் தான். ஸோ அதுக்கு வந்து பன் பரோட்டா, உங்களுக்கு மட்டன் சுக்கா, கோலா உருண்டை, உங்களுக்கு வந்து பரோட்டா, பன் பரோட்டா, நூல் பரோட்டான்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுக்குறாங்க. உங்களுக்கு கிராப் லாலிபாப்பும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ பிரியாணியை இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் கொண்டுட்டு வந்து அசத்துறாங்கங்க. ஸோ நான் வாங்கியிருந்தது மட்டன் பிரியாணி தான். ஸோ ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். முருங்கைக்கீரை பொடி வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி மட்டன் சுக்காவும் வேறு லெவல். கிராப் லாலிபாப்பையும் நான் டேஸ்ட் பண்ணேன், வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஸோ கோலா உருண்டை ஒவ்வொன்றுமே டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணியிருக்காங்க டேஸ்ட்டு. ஸோ மட்டன் பிரியாணியில் மட்டன் வந்து அவ்வளோ ஜூஸியாக இருந்துச்சு. ஸோ பிரியாணி நம்ம டேஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ பிரியாணியும் அடிச்சிக்கவே முடியாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட போய் விசிட் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு செமையான ஸ்பாட்னு சொல்லுவேன். நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச சில்லி சிக்கனும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜூஸியாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு பன் பரோட்டா, நூல் பரோட்டான்னு ரெண்டு டைப்பில் பரோட்டாஸ் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ இதை வந்து இவங்களோட ஸ்பெஷலான முருங்கைப்பொடி சிக்கனோடையும் உங்களுக்கு மட்டன் சுக்கா கூடயும் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். செமையாக இருந்துச்சுங்க. ஸோ உங்கள் வீட்டு கிட்ஸோட போகிறீங்க அப்படின்னா மஸ்ட் ட்ரை. ஸோ முருங்கைப்பொடி ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. அதில் வந்து சிக்கனோட கொடுக்குறது ஒரு செமையான ட்ரெடிஷ்னல் ஃபுட் சாப்பிட்ட ஒரு ஃபீலிங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நல்ல காரமும் உங்களுக்கு கரெக்டாகவும் குழந்தைங்களும் சாப்பிட்ற மாதிரியான உங்களுக்கு பிரியாணி, பரோட்டா, உங்களுக்கு சால்னா அந்த மாதிரி எல்லா ஐட்டமே கொடுத்துருந்தாங்க. நான் ஒவ்வொன்றா டேஸ்ட் பண்ணேங்க. எல்லாமே வந்து செமையாக கொடுத்துருக்காங்க. கூடவே ஒரு எக்கும் கொடுத்துருந்தாங்க பிரியாணி கூட. ஸோ நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இவங்களோட மஸ்ட் ட்ரை அப்படின்னா ரச சாதம் வித் முருங்கைப்பொடி சிக்கன் தான். ஸோ அதையும் நான் ஃபைனலாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அமிர்தம் மாதிரி இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் சங்கனூர் ரூட்டில் போனீங்க அப்படின்னா ஃபுல்லி பிரியாணிக்கு ஒரு மஸ்ட் ஒரு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுலேயே வந்து க்ரீமியான ஒரு தயிர் சாதமும் ஃபைனல் டச் கொடுத்துருந்தாங்க. அது கூடயும் உங்களுக்கு முருங்கைப்பொடி சிக்கன் வித் உங்களுக்கு மட்டன் சுக்காவோட ட்ரை பண்ணேன். ஸோ அப்புறம் என்னங்க இன்னும் வெயிட் பண்ணுறீங்க? கண்டிப்பாக விசிட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.